அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுமார் 2000 வருடங்கள் பழமையான கோவில் தாங்க மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில். இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியக்கான பல்லாயிரக்கணக்கான குடும்பத்தார்கள் இங்கு வந்து வழிபடுவாங்க. குறிப்பாக குலதெய்வமாக போற்றி இந்த அம்மனை வழிபடுவது பார்க்க முடியும். இந்த மேல்மலையனூர் புற்று மண்ணை 48 நாட்கள் நெற்றியில் பூசி வந்தோம் அப்படின்னா சகல நன்மைகளும் நம்மை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மலையனூர் மண்ணில் காலடி எடுத்து வைத்தாலே போதுங்க, நமக்கு எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மலையனூர் புற்றில் குடியேறிய அம்பிகையை ஆதி பராசக்தி அப்படின்னும் எல்லா யுகங்களுக்கும் முன்பே இந்த தலத்துக்கு வந்து விட்டதாகவும் இந்த அம்மனை பற்றி ஆன்மீக பெரியோர்களால் சொல்லப்படுது. இங்கு அங்காளம்மனை ஆடி மாதம் ஒரு தடவையாவது சென்று வழிபட்டோம் அப்படின்னா பக்தர்களை பிடித்திருந்த பீடை, தோஷம், பில்லி, சூனியம், காட்டேரி சேட்டை, ஏவல் போன்றவை எதா இருந்தாலும் தானாக நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த மலையனூரில் அங்காளம்மன் வடக்கு திசை நோக்கி இருந்து அருள்பாலித்து வராங்க. இதனால் அம்மனுடைய அருள் பக்தர்களுக்கு அதிகமாக கிடைப்பதாகவும் சொல்லப்படுது. அகோரர் உருவத்தில் ஆவேசம் அடைந்த அங்காள பரமேஸ்வரி திருவண்ணாமலை சென்று பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சாபம் பெற்று பிறகு மீண்டும் மலையனூர் வந்து அமர்ந்ததாகவும் இந்த கோவிலுடைய தல வரலாற்றில் குறிப்பிடப்படுதுங்க. எனவே திருவண்ணாமலை செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த மலையனூர் வந்து செல்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அங்காளம்மனை தொடர்ந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா ராகு கேது தோஷம் நீங்கும். மேலும் மேல்மலையனூர் கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய அம்மனை நன்கு உன்னிப்பாக கவனித்தோம் அப்படின்னா அந்த அம்மன் மூதாட்டி வடிவத்தில் இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த மேல்மலையனூர் அம்மனை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு மேல்மலையனூர் அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனை நாம் பார்த்துட்ருக்குறோம். அதாவது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் அப்படின்னு கேள்விப்படும் போது இந்த அமாவாசை அன்னைக்கு மட்டும் நிறைய கூட்டம் வரதை நம்மளால் பார்க்க முடியும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ஏன் மக்கள் இப்படி அங்கே கூட்டம் கூட்டமாக போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, தொடர்ந்து 3 அமாவாசைகள் இந்த அங்காள அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா, அவரை வழிபட்டு ஊஞ்சல் உற்சவத்தை கண்டு நாம் வழிபட்டோம் அப்படின்னா குழந்தை பேர், நோய் நிவர்த்தி, திருமண யோகம் இது எல்லாம் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்களும் இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனை வழிபட்டு இப்படி உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
அங்காளம்மனை குலதெய்வமாக கொண்டவங்க ஆடி மாதத்தில் ஒரு நாள் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டாங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேல்மலையனூரில் அங்காளம்மன் வடக்கு திசை நோக்கி இருந்து அருள்பாலித்து வராங்க. இதனால அம்மனுடைய அருள் பக்தர்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதாகவும் சொல்லப்படுது. மேல்மலையனூரில் அகோர உருவத்தில் ஆவேசமடைந்த அங்காள பரமேஸ்வரி திருவண்ணாமலை சென்று பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சாபம் பெற்று பிறகு மீண்டும் மலையனூர் வந்து அமர்ந்ததாகவும் தல வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கு. எனவே திருவண்ணாமலை செல்லக்கூடிய பக்தர்கள் மலையனூர் வந்து செல்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மலையனூர் கருவறையில் விற்றிருக்கக்கூடிய அங்காளம்மனை நன்கு உன்னிப்பாக கவனித்தோம் அப்படின்னா அவள் மூதாட்டி வடிவத்தில் இருக்கிறது போல தெரியுமா. அதாவது தக்கனினுடைய யாகத்தை அழிக்க யாகத்தீயில் விழுந்து தன்னுடைய உடலை அழித்து கொண்ட தட்சநாயனின் அம்சமே இந்த அங்காளி என்பதால மலையனூர் அங்காளம்மன் தலத்துல சாம்பலைத்தான் பிரசாதமாக கொடுக்குறாங்க. மேலும் இங்கு சென்றோம் அப்படின்னா தொடர்ந்து நாம் இங்கே வழிபட்டு இருந்தோம் அப்படின்னா ராகு கேது தோஷ பாதிப்புகள் கூட நம்மை நெருங்கவே நெருங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அங்காளம்மன் ஆலயங்களில் மயான கொள்ளை நடக்கக்கூடிய நாட்களில் அம்மனுக்கு பொங்கலிட்டு பூஜை செய்து வருவது மிகவும் நல்லதாக சொல்லப்படுது. இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மேல்மலையனூர் வந்து அங்காளம்மனை தரிசித்து போகிறத நம்மளால் பார்க்க முடியும். அதாவது மயான கொள்ளை அப்படிங்கிறது ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கக்கூடிய ஒரு திருவிழா. அது மாசி மாதத்தில் நடக்கும். அடுத்து மாசி மாதத்தில் இந்த அங்காளம்மனை வழிபடுவதற்காக ஏராளமான பக்தர்களை வருவதை நம்மளால் பார்க்க முடியும். அதற்காக நிறைய பேர் காத்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மேல்மலையனூர் அங்காளம்மனுக்காக ஒரு சிறு கதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, யாகத்தின் போது உயிர் துறந்த பார்வதியின் உடலை சிவபெருமான் சுமந்து கொண்டு ஆக்ரோஷமாக நடனமாடிக்கொண்டு அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருக்கிறாரு. அப்போ அவருடைய கோபத்தை தணிக்க விஷ்ணுவானவர் பார்வதியுடைய உடலை பல துண்டுகளாக வெட்டி எறிந்தாராம். அப்போது அவளுடைய உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் தான் அனைத்துமே சக்தி பீடங்கள் அப்படின்னு நாம சொல்றோம். அப்படி நடந்த நிகழ்ச்சியில பார்வதியினுடைய வலது கை விழுந்த இடம்தான் மேல்மலையனூர். அந்த அம்மனை அங்கு உருவமில்லாத நிலையில இருக்குமாறு தான் வந்து அவளை மணப்பதாகவும் சிவன் கூறியதாக சொல்றாங்க. ஆகவே தான் பார்வதி புற்றுருவில் அங்கு வந்து தங்கினாள் என்றும் ஒரு புராண கதை இருக்கு. இன்னொரு கதையின்படி ஒரு முறை தேவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தி வந்த அசுரர்களை அழிக்க விஷ்ணு பகவான் பார்வதியினுடைய துணையை நாடினாராம். அப்போது புற்று உருவில் இருந்த பார்வதி அவர் வேண்டுகோளை ஏற்று ஒரு அகோர உருவான காளியாக வெளிவந்து அவருக்கு உதவி செய்து அசுரர்களை கொன்றாளாம். அதன் பிறகு அவளுடைய கோபம் தனியில இரத்த வெறி பிடித்து அலைந்தாள் அந்த அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மனை சாந்தப்படுத்த விஷ்ணு பகவான் ரதத்தில் வந்தவர் தேவியை அதில் ஏற்றி கொண்டு அந்த ரதத்தை மேல்மலையனூர்ல இருக்கக்கூடிய மயானத்தில் இருந்த புற்றின் மேலே விழ வச்சாராம். அதன் தன்னிலைக்கு வந்தவள் அங்கேயே புற்று வடிவில் அமர்ந்தாள் அந்த அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அங்காள பரமேஸ்வரிக்கு வருடாந்திர திருவிழாவின் போது மயான கொள்ளை என்ற பெயரில் பெரிய விழாவே நடக்குது. அங்கு மயானத்தில் அவளை ஆராதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை தேவர்களை துன்புறுத்தி வந்த அரக்கர்களை சண்டேபி மற்றும் சுந்தரர் என்பவர்கள் அழிக்க பிரம்மா யாகம் ஒன்றை மேற்கொண்டாராம். அதில் இருந்து அப்சராக்களும் திலோத்தமையும் வெளிவந்தாங்களாம். திலோத்தமை பார்வதி தேவியினுடைய அவதாரம். அவளுடைய அழகில் மயங்கிய பிரம்மா அவளை அடைய அவளை பின்தொடர்ந்து கைலாசம் வர போனாராம். அப்போது பிரம்மாவிற்கு 5 தலைகள் உண்டு. தன்னை பின்தொடர்ந்து வந்த சிவனாரே என நினைத்தவள் அவரை கீழே விழுந்து வணங்கினாளாம். தன்னை அதன் பிறகுதான் அவங்க ஏமாந்து போனது தெரிய வருது. சிவபெருமானிடம் அவள் குறித்து இதை பற்றி சொல்ல கோபம் கொண்ட சிவபெருமான் பிரம்மாவினுடைய 5வது தலையை கிள்ளி எறிந்தாராம். அதனால பார்வதி மிகவும் கோபம் அடைந்து பிரம்மாவினுடைய மனைவியான சரஸ்வதி பார்வதி அகோர உருவத்தை அடையுமாறு அந்த சரஸ்வதி பார்வதி மேல கோபம் கொண்டு சாபமிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கும் தாகத்தினாலும் பசியினாலும் சுற்றி திரிய வேண்டும் அப்படின்னும் அவருடைய கையில் பிரம்மாவின் கிள்ளி எறியப்பட்ட தலை கபாலம் ஒட்டி கொண்டு இருக்குமாறும் அந்த கபாலம் அவருக்கு கிடைக்க வேண்டியது அனைத்து உணவையும் உண்டுவிடும் எனவும் சாபமிடுறாங்க. சாப விமோசனம் பெற பார்வதி விஷ்ணுவை வேண்டுறாங்க. அப்போது மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய நதிக்கரையில் 5 தலை நாகமாக புற்றில் இருந்தால் சிவபெருமான் அங்கு வந்து அவளுக்கு சாப விமோச்சனம் தந்து மீண்டும் மணப்பார் என்றாங்களாம். அதே போலவே அங்கு பார்வதி தேவி வெகு காலமாக சிவனுக்காக காத்திருக்காங்க. சிவனும் பசியோடு அங்கும் இங்கும் அலைந்து கடைசியில மேல்மலையனூர்ல இருந்த நதிக்கரையை அடையிறாங்க. அகோர உருவில் இருந்த பார்வதி வந்தவர் சிவன் என தெரிந்து அவருக்கு உணவு அளிக்கும் போது தவறி கீழே நழுவ விட சிவனுடைய கையில் ஒட்டி கொண்டிருந்த கபாலம் கீழே இறங்கி உணவை கவ்வியது. இந்த தருணத்திற்காக காத்திருந்த தேவி விஸ்வரூபம் எடுத்து அந்த கபாலத்தை காலால மிதித்து சுக்கு நூறாக உடைக்கிறாங்க. கபாலம் உடைந்த அந்த தருணத்துல சிவபெருமான் சாப விமோசனம் பெறாரு. தனக்கு சாப விமோசனம் அளித்த தேவியை சிதம்பரத்துக்கு வருமாறு அங்கு நான் உன்னை மணக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அகோர உருவில் இருந்த பார்வதி தன்னுடைய பழைய உருவை அடைய தேவர்கள் மற்றும் முனிவர்கள் அவர்களை ஒரு தேரில் ஏற்றி கொண்டு சிதம்பரத்துக்கு செல்ல அங்கு சிவபெருமான மணக்கிறாங்க. அதே நேரத்தில் தான் மேல்மலையனூரில் அவளை வேண்டி துதிக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகளை அழித்து பக்தர்களுக்கு ஏவப்படக்கூடிய பில்லி சுனியங்களை ஒழித்து அவர்கள் நலனை என்னைக்கும் காத்தருளி கொண்டிருக்கக்கூடிய தேவி இந்த மலையனூர் புற்று வடிவிலேயே இங்கு காத்து ரட்சிப்பதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. இப்படி உங்களுக்கும் ஒரு சமயம் அமையுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.